என் நண்பர் அதை போல அல்லவா? இறைவா, இறைவா, நான் என்ன செய்வேன்? நான் என்ன செய்வேன் ஆண்டவா? இறைவா, ஒருவேளை விசுவாமித்துடைய மாயாக இருந்தாலும் இருக்கலாம். ஆண்டவன் எனக்கு இப்படியும் ஒரு தண்டனையை தருவானா? ஆண்டவன் எனக்கு இப்படியும் ஒரு தண்டனையை தருவானா? தர மாட்டான். ஒருவேளை விசுவாமித்துடைய மாயாக இருந்தாலும் இருக்கலாம். சற்று சற்று விசாரித்து பார்க்கலாம். அவர் மன்னனை சற்று திட்டினால் கோபம் அல்லவா? உயிர் நண்பர் அல்லவா? அவர் மன்னனை பற்றி ஏசி பார்க்கலாம். சன்னியாசி, சன்னியாசி, உன் மன்னனை பார்க்க இந்த மயானத்திற்கு வந்தாய், அப்படித்தானே? உன் மன்னன் கொடியவன், பைத்தியக்காரன், ஆமா, கெட்டவன், உற்ற நண்பன் என்னும் பாராமல் உன்னை நாடு தெருவில விட்டு சென்றானே. டாய், அந்த கொடியவனை, அந்த புலையனை, அந்த சண்டாளனை நீ எதற்கடா பார்க்க வேண்டும் என்கின்றாய்?
நாவை அடக்கி பேசு. யாரை பார்க்கிறா மடையன்? நீதி கெட்டவன், நேர்மை கெட்டவன் என்று யாரை பார்த்தரா சொல்கிறார்? நீசப்பயலே, நீசப்பயலே. உனக்கு மன்னனை பற்றி என்னடா தெரியும்? வரும் பிணங்களை சுட்டரிக்க தெரியும், அல்லது புதைக்க தெரியும், வேற என்ன உனக்கு தெரியும்? வந்தவர்களுக்கெல்லாம் வாரி வாரி வழங்கிய வல்லடா எழுதவன், இல்லை என்று கெட்டவர்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி கொடுத்த வல்லடா. என் மன்னனை பார்த்து பழித்து பேசுகின்றாயே அண்டோனே, என் மன்னனை பழித்து பேசி நீ உயிரோடு இருக்கலாமா? நீ உயிரோடு இருக்கலாமா? நீ இருக்கக்கூடாது, நீ உயிரோடு இருக்கக்கூடாது. நாங்கள் என்ன பாவம் செய்தோமோ இக்கதிக்கு ஆளானோம். உன்னை கொன்று விட்டு அந்த பாவத்தை எங்கடா நான் தொலைப்பேன்? வேண்டாம். சக்தி எங்கேடா? கீர்த்தி எங்கேடா? நீதி எங்கேடா? நேர்மை எங்கடா? அத்தனையும் அத்து போய்விட்டதடா. ஏ சத்தியகீர்த்தி, உன் மண்ணை பழித்து பேசி செவிகளில் கெட்ட பிறகு நீ உயிரோடு இருக்கலாமா? நீ உயிரோடு இருக்கலாமா? கூடாது. ஆமா, அதோ இருக்கிற சுடலை, அந்த சுடலில் விழுந்து என் உயிரை மாய்த்துக் கொள்ளுகிறேன்.
ஏனப்பா ஏன் தடுக்கின்றாய்?
ஆண்டவனே, இறைவா, பார்த்தீர்களா? சத்தத்திற்கும் பாசத்திற்கும் ஏற்பட்ட விதியை பார்த்தீர்களா? என் நிலையை பார்த்தீர்களா? நாங்கள் என்ன செய்தோம்? உன் மன்னனை தானே பார்க்க வேண்டும் என்கின்றாய்.
ஆமா,
பார்த்தால் என்ன செய்வாய்?
அவருக்கு பாத பூஜை செய்து இறுதி மூச்சு உள்ளவரை ஒரு காலடியில் இருப்போம்.
அப்படியா? பார்க்க முடியாவிட்டால்
இந்த உயிரில் என்ன செய்ய? என் உயிரை மாய்த்துக் கொள்ளுவேன்.
உயிரையே மாய்த்துக் கொள்வாயா? உன் உயிரையே மாய்த்துக் கொள்வாயா? சத்தியமாகவே, சத்தியமாகவே
எதற்க நீர் அழுது புலம்புகின்றார்?
உன் மன்னனை பார்க்க வேண்டும்.
பார்க்க வேண்டும்.
உன் மன்னன் இங்கேதான் இருக்கின்றார்.
எங்கே?
இங்கேதான் இருக்கின்றார். என்னை ஒரு முறை பாருங்கள். என்னை தெரியவில்லையா?
ஒன்றும் புரியவில்லையே. ஒரே புகமண்டலம். தாங்கள் யாரையா யாரையா அழுது புலம்புகின்றதே? தாங்கள் யாரையா யாரையா?
பெரியோர்களே, தாய்மார்களே, என்னை எப்படி தெரியும்? அதாவது மக்களை காப்பதற்காக அன்று மன்னனாக இருந்தேன். இன்று இந்த மயானத்தில் வரக்கூடிய வாய்க்கரிசி புசிப்பதற்கு பெய்ய மக்காவனாக இருக்கின்றேனே. என்னை தெரியாது, என்னை எப்படி தெரியும்? ஒரு மாறி நிலை மாறிவிட்டேனே.
அப்படி என்றால் சரி
என்னை தெரியவில்லையா? அப்பனே, என் நண்பனே, என் தோழனே,
நண்பன் ஆண்டவா, ஒன்றும் புரியவில்லையே.
என் பாலனே, என் சிலனே, நண்பா, அப்பனே, ஐயனே, அப்பனே, சத்திய கீர்த்தி.
மன்னனா, என் மன்னனா, என் சக்கரவர்த்தியா? ஐயோ ஐயோ ஐயோ! என் மன்னனை இந்த கோலத்தில் நான் பார்க்க வேண்டும் என்று கண்ணை உதிரிக்க கூடாதா? ஆண்டவனே, மன்னா, தாங்கள் யாரென்று தெரியாமல் வசமாறி பொழிந்து விட்டேன். என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள்.
வேண்டாம், வேண்டாம்.
என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள்
கீர்த்தி, கீர்த்தி, கீர்த்தி. பொன்னும் கரும்பும் புகழ் பாலும் சந்தனமும் சின்னம் பட வருத்தம் செய்தாலும் முன்னிருந்த நற்குணமே தோன்றும் நகலும் என்றபடி கீர்த்தி, இதைவிட தாழ்மையான நிலையில் நாம் இருந்தாலும் நம் புகழ், நம் புகழ் ஒரு காலும் மாறிவிடாது.
மன்னா.
கீர்த்தி, கீர்த்தியாரே, நம் புகழ் என்றைக்கும் மறையாது. கீர்த்தி,
அண்ணா, உப்பு, உவர்ப்பு, இனிப்பு, கசப்பு இப்படி அறுசுவை உணவுகளை உண்ட தாங்கள் இந்த மயானத்திற்கு உணவுக்காக என்ன செய்கிறீர்கள் மன்னா?
கேட்கிறாரே, அதாவது காப்படம் உளத்துண்டு வாக்கரிசி 3 கடமையும் வாங்கி துண்டையும் பணத்தையும் எஜமானுக்கு அனுப்பிவிட்டு அந்த அரிசியை புசிக்கின்றேன்.
ஆண்டவா, இறைவா, சவத்துக்கு போடும் அரிசி உணவாக உண்கிறீர்கள்.
ஆமாம், ஆமாம்.
என்ன கொடுமை, என்ன கொடுமை!
கீர்த்தி,
இருந்தாலும் பாதகமில்லை.
கீர்த்தி,
அந்த அரிசியை ஓடுகிற கங்கையிலே சுத்தம் செய்து மீதமுள்ள அரிசியை காராம்பசுவுக்கு கொடுத்து அதன் மீதமுள்ள அரிசியை சமைத்து சாப்பிட்டால் தோஷம் நீங்கும் என்று சொல்வார்கள்.
கொடுத்து அப்படியா? அப்படியானால் அதோ தெரியும் குடிசையில் வாய்க்கரிசி அனைத்தையும் குவித்து வைத்திருக்கின்றேன். அதில் தினந்தோறும் தாங்கள் சொன்ன பிரகாரம் பூனித படித்து வாருங்கள். இருவரும் புசித்து காலம் கழித்து விடலாம். கீர்த்தியாரே, இது எப்படிப்பட்ட இடம் என்று தெரியுமா?
எப்பேற்பட்ட இடம்?
அதாவது ஏழை பணக்காரர் இல்லாதவர்கள் இருப்பவர்கள்
உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பெரிய சாதி சின்ன சாதி என்று இல்லாமல் அனைவரும்
எல்லாரும் அனைவரும் வந்து ஒன்று சேரக்கூடிய இடம். ஆடி முடித்தவர்கள், ஆசை நடை போட்டவர்கள்,
இப்படி நீட்டி படுத்தவர்கள், நெடுமூச்சு விட்டவர்கள்,
ஓட்டை இழந்த பின்னே கூடுவிட்டு ஆவி போன பின்பு கூட்டமோ ஓடி வரும், கூக்குரலும் சேர்ந்து வரும். எட்டுக்கால் எட்டுக்கால் நடந்து வரும், இரண்டு கால் நீண்டிருக்கும். இந்த கால் மனிதனுக்கு ஏத்திரமோ தெரியாது, ஏத்திரமோ தெரியாது.
நடந்து வரும் இரண்டு கால் நீண்டிருக்கும், நீண்ட கால் மனிதருக்கும் எத்திரம கிடையாது, பார்வையே கிடையாது.
கொண்டு வரும் குலவை வரும், கோவிந்தன் நாம வரும்.
நடந்து வரும்
நீண்ட கால் மனிதனுக்கு ஏத்திரமோ தெரியாது, ஏத்திரமோ தெரியாது.
பச்சையில் படுத்தவர்க்கு பச்சோலை தட்டி வரும்.
பஞ்சனையில் படுத்தவர்க்கு பச்சோலை தட்டி வரும்.
அந்த படுக்கை இங்கு சுத்தரிக்க காத்திருக்கும். அந்த படுக்கை இங்கு சுத்தரிக்க காத்திருக்கும்.
எட்டுக்கால் நடந்து வரும் இரண்டு கால்
நீண்டிருக்கும். இந்த கால் மனிதனுக்கு நேத்திரமும் தெரியாது, நேத்திரமும் தெரியாது.
பெட்டியில பணம் இருந்தால், பூமியில நிலம் இருந்தால்,
பெட்டியில பணம் இருந்தால், பூமியில நிலம் இருந்தால்,
மனிதருக்கு கொள்ளி வைக்க ஆளு வரும். மனிதருக்கு கொள்ளி வைக்க ஆளு வரும். கால் நடந்து வரும், இரண்டு கால் நீண்டிருக்கும்.
இந்த கால் மனிதனுக்கு நேத்திரமோ தெரியாது, நேத்திரமோ தெரியாது.
இது எப்பேற்பட்ட உலகம்?
உலகம்
உலகம். அங்க போங்க,
சமரசம் உலாவும்
இடமே நம் வாழ்வு காணா சமரசம் உலாவும் இடமே
நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே.
ஏழோரென்றும்
ஆண்டவர் தீயோரென்றும்
பேதமில்லாது
எல்லோரும் கூடி
உண்மையிலே இதுதான் நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே.
நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும்.
ஆண்டி இங்கே அரசனும் இங்கே,
எங்கே அரசனும் இங்கே,
சமரசம் உலாவும் இடமே நம் வாழ்வில் காண சமரசம் உலாவும் இடமே. சேவை செய்யும் ஈசனோர் பாதம் தன்னை நாடிடும் யோகி எல்லோரும் ஒன்றாகி உறங்குவதாலே உலகிலே இதுதான் நம் வாழ்வில் காண சமரசம் உலாவும் சமரசம் உலாவும் இடமே.
Hello hello.
அவர் மட்டும் மூணு சம்பளம்.
என்ன வீடு செத்ததோர் மாடருப்பேன். செத்ததோர் மாடருப்பேன். செத்ததோர் மாடருப்பேன். செத்ததோர் மாடருப்பேன். தினம் சுடுகாடு காப்பேன். செத்ததோர் மாடருப்பேன். தினம் தினம் கவலை காப்பேன். செத்ததோர் மாடருப்பேன். செத்ததோர் மாடருப்பேன். செத்ததோர் மாடருப்பேன். செத்ததோர் மாடருப்பேன். செத்ததோர் மாடருப்பேன். ஆஹா, செத்ததோர் மாடருப்பேன்.
ஒரு வாரமா அந்த பாட்டை பாடிக்கிட்டே தெரியும்.
சத்ததோர்
என்னையா சொல்ற? என்ன ஏர் போயிருச்சா?
யாரும் பீச்சாதீங்கப்பா.
உங்க
வாயை திறந்து பீச்சாத.
பேசாத பேசாத, வாயை திறந்து பேசாத.
எது அப்போ கும்பிடுறான புண்டே.
என்ன சொல்ற?
நான் யார் தெரியுமா?
யாரு?
தென்திசைக்கு அதிபதியான யமதர்ம ராஜன்.
எருமைய காணாமே.
போயாக்கிட்டு நல்ல சிரிப்பு திறமை மாதிரி வந்துகிட்டு யாருமே பயப்படக்கணும். ஏயா கட்டிவாளத்துல இருந்து வந்தா நாங்க பயப்படுவோமா?
ஏப்பா, நான் சத்தியமா யமதர்மன் தாண்டா.
போய, நான் பயப்படவே இல்லை.
தேனும் முனியாண்டிக்கு பொதுவா நான் யமதர்மன் தாண்டா.
போய, நம்ப மாட்டேன்.
எங்க அம்மா சத்தியமா நான் யமதர்மன் தாண்டா. சத்தியமா எங்க அப்பத்தா சத்தியமா.
எருமைய காணாமே.
அப்ப யமதர்மன்னா எருவ மாடு இருந்தா தான் நம்புவீங்க.
ஏன் எருமை வல்ல?
ஏன் எருமையா என்னைய சொல்றியா? இல்ல
இல்ல, ஏன் எருமை வல்லங்கிற?
வாகனம் எருமைய காணாமே.
நான் ஏன் எருமையில ஏறினேன் யாருக்காவது தெரியுமா?
எருமையிலே ஏறினியா?
ஆமாடா, ஏன்னா வேற ஒண்ணும் கிடைக்கல.
சரி
காளமாட்டுல ஏறலாம்னு பார்த்தேன், அதுல சிவபெருமான் ஏறிக்கிட்டார்.
சரி சரி.
சிங்கத்துல ஏறுவோம்னு பார்த்தேன், அவரும் பொண்டாட்டி ஏறிக்கிடுச்சு. ஒரு ஆட்டுக்கிடா ஏதாவது ஏறுவோம்னா அதுல அக்கினி பகவான் ஏறிட்டாரு.
ஆமா,
மயில ஏறலாம்னு பார்த்தா அவங்க மயம் முருகன் ஏறிக்கிட்டாரு.
நசுக்கி செத்து போயிரும்.
அவங்க ஃபேமிலி பெருசாகிய கூட விடல, மொத்தமா கட்டி ஏறிடுச்சு.
பெருசா.
ஆமாடா, நம்மளுக்கு ஒரு வாகனமும் கிடைக்க. நான் ஏன் எருவ மாட்டுல ஏறினேன் தெரியுமா?
என்ன காரணம்?
வேற ஒண்ணும் கிடைக்கல.
என்ன?
ஏன்னா எல்லாரும் எல்லாத்துலயும் ஒண்ணு ஒண்ணுல ஏறிக்கிட்டாங்க.
ஆமா
பாம்பு பச்சி சகலத்துல ஏறிட்ட ஆள் மிச்சம் எதுவும் கிடையாது.
ஆமா,
எதுவும் இல்ல.
எருவ மாடு ஒண்ணுதான் யாரும் கேட்பாரு போய் சும்மா கிடந்துச்சு.
சரி.
சரி, இதுலயாவது நம்ம ஏறுவோம். நம்ம ஏறா வேற எவனாவது ஏறிக்கிட்டானா அப்புறம் நம்ம கால்நடையாவுல போகணும் அப்படின்னு எருவ மாட்டுல ஏறி உயிர்களை புடிச்சுக்கிட்டு நான் பாட்டுக்கு தெரிஞ்சேன்.
இது
உயிர்களை சிவராஜ் இருக்குல்ல, அந்த உயிரை பூரா பிடிக்கிறவன் நான் தான்டா.
ஏ நீ மைக்க கூட புடுங்க முடியாது, நீ எப்படி உயிரை பிடிப்ப?
ஏண்டா இப்ப சாகுற முறை எப்படி சாகுறான்னு நினைக்கிற?
எப்படி
நான் தானடா பிடிக்கிறேன்.
ஐயா? ஒரு நாளைக்கு இன்னைக்கு Nadagam இல்ல, நல்ல நின்று வச்சு ஒரு நாளைக்கு வந்து பிடிச்சு விடியா?
நான் பிடிச்சா நீ செத்து போவீடா.
அதுக்குத்தே நான் எதிர்பார்க்கிறேன்.
நான் பிடிச்சாலும் விட மாட்டேன், மொத்தமா கொத்தோட பிடிச்சு விடுவேன்.
ஏய், புடுங்கினாலும் பரவாயில்ல, சத்தியமா சொல்றேன், என்னை என் உயிரை நீ பிடிச்சு போ.
சரி, நீ 100 வயசுக்கு இருக்கணும்னு நான் நினைக்கிறேன். நீ பிரியப்படுற, அப்புறம் என்ன பண்ண சொல்ற?
சித்தப்பா, சத்தியமா சொல்றேன், இந்த தொழில் இந்த கோயில் மேல சத்தியமா சொல்றேன், என் உயிரை பிடிங்க.
உன்னையெல்லாம் யாருமே பிடிக்க தேவையில்லை. குடியாரனை பூரா ஆட்டோமேட்டிக்கா நம்மகிட்ட வந்து சேர்ந்துருவாங்க. நான் விரட்ட தேவையில்லைடா, அவங்களே வந்துருவாண்டா இங்க. ஆமா, எருவ மாட்டுல ஏறி ஒரு ஊருக்கா போனோம்னா ஒரு ஒருத்தரா புடிச்சுக்கிட்டு தெரிஞ்சேன்.
சரி,
ஒண்ணு சனத்தொகையை கட்டுப்படுத்த முடியல.
அப்புறம்
சரி, எருவ மாட்டுல போய் நம்ம ஒருத்தனை பிடிச்சிட்டு ஊரை விட்டு வெளியே வர்றோம். அது வேப்ப முத்த புதுக்குற மாதிரி பிதுக்கி தள்ளிக்கிட்டு இருக்காங்க.
அந்த கொரோனா காலத்துல பூராமே நிறைய கூடி போச்சு.
ஏன்னா வேலை வெட்டியில வீட்டிலே இருந்தாங்கல்ல, பிதுக்கி தள்ளிட்டாங்க.
ஆமா,
வேப்ப முத்த புதுக்கினது மாதிரி. சரி, நம்ம எருவ மாட்டுல போயிட்டு ஒரு ஒருத்தனா பிடிச்சோம்னா எப்படா சனத்தொகையை குறைக்கிறது அப்படின்னு யோசிச்சு பார்த்துட்டு,
கொரோனா காலத்துல எனக்கு ஒரு புள்ள வரும்.
அப்படியாடா வேற. ஆமா, Nadagam இல்ல வீட்லயே கிடந்திருப்ப. ஆமா, ஒண்ணுதானா ஒண்ணுதானான்னு
ஏய் பொம்பளை புள்ள, ஏய்
இப்போ ஒரு அஸ்திவாரம் போட்டு வச்சிருக்கேன்.
அது வயசு போய் அவன் செய்கிறதுக்கு என்ன, நம்ம பெத்தாதான் நம்ம தாத்தா அப்படின்றோம். அப்புறம் ஆமா ஆமாடா ஆமாடா வந்து சனத்தொகையை குறைக்க முடியலையே அப்படின்னு எருவ மாட்டுல போனா சனத்தை குறைக்க முடியாது அப்படின்ட்டு நான் வாகனத்தை மாத்த ஆரம்பிச்சிட்டேன்.
இல்லம் தேடி கல்வி. சரி, என்ன வாங்கணும்?
காரு, பஸ், லாரி, பைக்கு, அடே அப்ப வாகனம் மாத்தி புடிச்சு கொத்து கொத்தா அப்படி தூக்கிட்டு இருந்தாண்டா.
ஆஹா,
சுனாமி வந்துச்சு பத்தியா?
ஆமா, நீங்க தானே பினாமியா போயிட்டாங்களே.
நான் தான் எத்தனை பேர் அடிச்சு தூக்குறேன் பத்தியா? ஆமாடா, இப்ப கொரோனா சொன்னீல, அதுக்கு நான் தான் கொரோனா வந்து கொள்ள பேரை கொண்டு விட்டேன்.
ஆமா. ஏய் போய, கொரோனா பத்தி நீ சொல்ற, நீ பிடிக்கிறோம்னு சொன்ன நிறைய பேரை பிடிக்கி தள்ளிட்டாங்க.
ஆமாடா, அங்க ஒண்ணு அதான் அங்க ஒருத்தனை பிடிக்கிறேன், இங்க 10 பேரை பிடிக்க தள்ளுறேன். இப்படி இவங்க விரட்டி விரட்டி பிடிச்சுக்கிட்டு நம்ம தெரிய முடியாது.
சரி,
உட்கார்ந்த இடத்துல உட்கார்ந்த பிடிக்கணும்னு யோசிச்சு பார்த்துட்டு புதுசா ஒரு வாகனத்தை கண்டுபிடிச்சிட்டா.
என்ன
அதான்டா டாஸ்மாக் வாகனம்.
காது குளிர்ச்சியா.
யாரையும் தேடி நான் போக மாட்டேன். 12 மணி ஆனா என்னைய தேடி வந்துருவாங்க.
என்ன இப்படி சொல்றீங்க
நல்ல வேலையா போச்சு.
சித்தப்பு?
அதுல வருஷ வருஷையா
இருங்க சித்தப்பு, நீங்க 12 மணிக்கு தான் சொல்லுவீங்க. என் ஊர் பேரு என்ன பேரு?
மீனாட்சிபுரம்.
ஒழுக்கமா பேசணும், தெளிவா பேசுங்க.
ஆமா,
மீனாட்சி
ரம்மு பூ ரம்.
மீனாட்சிபுரம் ஊர்லயே ரம்மு வச்சிருக்க.
ஆமா, ரம்மு. டேய், அதுக்கு ஏன் ரம்முன்னு பேர் வச்சாங்க தெரியுமா?
எதுக்கு சித்தப்பு?
ரம்முக்கு இனிஷிய பேர் என்னடா?
என்னது? ஏய் சொல்லியா ரம்முக்கு. ஏன் தம்பி அவன் காலேஜ் படிச்சு சொல்ற.
டேய், RUM rum, regular use medicine. அந்த சொல்லிட்டாரு. என்ன அது கூட தெரியாம ரம்மு ரம்முங்கிற.
இருங்க, இப்ப பாருங்க, அதுக்கு எவ்வளவு விளக்கம் சொல்லியான்னு சொல்ற. ரம்முக்கு விளக்கம் சொல்ற.
ஏண்டா இப்ப டேய் நான்
RUM சித்தப்பு, RUM rum தெரியும். அவன் காலேஜ் படிச்சவன், அவன் சொல்லுவ சொல்ற ரம்முக்கு.
டேய்
ஐயா கமிதில அடிச்சா சவுதிக்கு வீசும் அந்த ரம்மு.
டேய் அத காட்டு ஒண்ணு கேள்விப்பட்டிருக்கியா?
என்ன
மானிட்டர் சாப்பிட்டு பாத்திருக்கியாடா?
என்னது
மானிட்டரு
மாடங்கட்ட மானிட்டு
செங்கக்கல்ல முழுங்கின மாதிரி இருக்கும்டா, கட்டுக்கு கட்டுக்கு.
எப்படித்தான் குடிக்கிறா கூட தெரியல
இப்படி இந்த சரக்குகளை நான் கொடுத்து குடிக்க வச்சேன்.
ஐயா.
குடிக்க வச்சோம் குடிக்கிற சுகமா தாண்டா இருக்கும்.
சரி.
அதே இப்ப சங்கீர் மாதிரி சாப்பிடுவாங்க. ஆமா, அப்படி உழுப்பி திரிவாங்க. ஒரு 6 மாதம் சாப்பிட்ட உடனே லேசா மூத்திரம் மஞ்ச மஞ்சளா போகும்.
சரி. சரி.
அப்புறம் இந்த கண்ணு லேசா அப்படி வீங்கும்.
ஓஹோ.
இந்த அடி உதறு கொஞ்சம் கணக்கு அப்படி தூக்கி இந்த நெஞ்சு அப்படி வந்துடும். இந்த புடிகால் இருக்கு பத்தியா, அது இப்படி அணைச்சிடும். அப்புறம் ஒண்ணுக்கும் வராது, வெளியே இருக்க வராது. டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணுவாங்க. டேய், கிட்னி ரெண்டு ஃபெயிலியரா போச்சு, கல்லீரல் வீங்கி போச்சு, உனக்கு மஞ்சக்காமலை வந்துருச்சு, ஒரு மாதத்துல செத்து போயிடா அப்படின்னு.
சித்தப்பா கை கொடுங்க சித்தப்பா, இங்க வாங்க.
கையை ஓங்கிட்ட கொடுத்து
இல்ல வாங்க சித்தப்பா வாங்க. உண்மையிலே சத்தியமா சொல்றேன், எங்க அம்மா சொன்னாங்க தண்ணியை நிப்பாட்டு கெட்டு போயிருவ செத்து போயிருவாடான்னு கூட சொல்லிட்டாங்க. நான் தண்ணியை நிப்பாட்டி 3 மாசம் ஆச்சு. எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா
ஆனா இன்னைக்கு தான் ஞாபகம் வந்துருச்சு.
இல்லைங்க சித்தப்பா, உண்மை.
எப்படிப்பட்ட ஒரு உண்மை
தண்ணியை நிப்பாட்டிட்டேன். இப்ப பூரா ராவாத்தே அடிக்கிறேன் சித்தப்பா.
அதாவது என்ன சொல்றேன், தண்ணி ஊத்தாம வெறுஞ்சரக்கா சாப்பிடுறேன், அம்மா சொன்னதை மதிக்கிறேன்னு சொல்றேன்.
எங்க அம்மா பேச கேக்குறேன்,
நல்லதுடா, நல்லதுடா. நீ தாண்டா 100 வயசுக்கு இருப்ப.
நீங்களும் தண்ணியை நிப்பாட்டிடுங்க சித்தப்பா.
15 வருஷம் ஆச்சுடா. கிடாமா இருக்கு சிங்கமா இருக்கு இருக்கு ஒரு நாளைக்கு 15 20 போகும்டா மினி. ஆமா, கூட சுத்தமா விட்டாச்சு. ஏன் தெரியுமா, நம்மளும் 4 பேரை போல நல்லா இருக்கணும்ல, மரியாதை.
அம்மா அம்மா அம்மா,
ஆமா, இப்ப நானும் குடிக்கிறவன் தான். இப்ப குடிய நான் விட்டுட்டேன்.
இந்த ஆனந்த சேர்த்துக்குவோம்.
ஏய் சும்மா 15 வருஷம் 15
இல்லையே, நேத்து முத்தனந்தல பக்கம் பார்த்தேன் ஒயின் ஷாப்ல.
யாரு வேலை வெட்டிக்கு வந்த வீடுக்கு வாங்க வந்துட்டு
இங்காரு தேவையில்லாம பேசக்கூடாது.
வாங்கி கொடுத்தா தானா வேலைக்கு வர்றாங்க.
ஏய், நேத்து வாங்கி கொடுத்த கத்திய கக்கு
கக்க முடியாது. ஒரு பாட்டில் எடுத்துக்கிட்டு வா, புடிச்சு தர்றேன்,
அதுல போதை ஏறுமா?
சூப்பரா இருக்கும் அது. அதை மட்டும் குடிச்சா போத வராது, தீய தொட்டு நாக்கில் வைக்கணும்.
மருந்து குடிச்சு பாடுறா.
அதனால
அவனை எதுக்கு கூப்பிடுற?
அவன் எனக்கு கம்பெனி.
துணைக்கு
இப்படி எல்லாம் உயிரை புடிச்சுக்கிட்டு தெரிஞ்சவன் எதுக்காக நான் இங்க வரணும்? உலங்காளி வரணும். எதுக்காக இங்க வரணும்?
சொல்லுங்க.
எல்லாரும் ஆடு மாடு கோழி குஞ்சி நிலம் கரை இதை தானே விலைக்கு வாங்குவாங்க.
ஆமா,
எவனாவது 56 லட்சம் அரசர் சக்கரவர்த்தி விலைக்கு வாங்க முடியுமா?
நீங்க தாங்க சீமை, நீங்க தாங்க சீமை,
என்னங்க அதிசயமா சொல்றீங்க?
சாமானா அப்படி சொல்லுங்க.
நீங்க தான் சீமை.
எதுக்காக வாங்கியிருக்கேன்? விஸ்வாமித்திரனை வர சொன்னாரா?
எதுக்கு?
அரிச்சந்திரனை விலைக்கு வாங்கி எப்படியாவது ஒரு பொய் வாங்கணும்னு வந்து.
ஓஹோ ஐயா, எனக்கு ஒரு காலையில ஒரு கத்தி வாங்கி கொடுங்க, மருந்து செத்து போனேன்னு கூட சொல்றேன்.
அடே
நீ தானே சொல்ல.
சொல்லாதவனை சொல்ல வைக்கிறது கட்டிக்காரத்தனம்.
நீங்க தான் சொல்றீங்கன்னு நான் சொல்றேன். சங்கம் பூரா.
ஆமா மாமா, படியாத மாட்டை படிய வைக்கிறது கஷ்டம், கிழட்டு மாட்டை படிய வைக்கிறது என்னதான் இருக்கு சொன்னது.
ஆமா, என்னங்க ஐயா?
ஆமா, அதனால அந்த அரிச்சந்திரனை விலைக்கு வாங்கியிருக்கடா.
அரிச்சந்திரனை விலைக்கு வாங்கி வீட்டு வேலைக்கு தான் வச்சிருந்தேன்.
உலக்குடி அரிசி விலைக்கு
என்னடா 56 தாண்டானா?
ஓலக்குடி அரிச்சந்திரனையா?
அது அரிச்சுன்னே, இது வந்து அரிச்சந்திரே.
அரிச்சந்திரன்
அரிச்சுன்னனுக்கு Arichandra வித்தியாசம் தெரியாம இருக்காங்க. டேய், விலைக்கு வாங்கி வீட்டு வேலைக்கு தான் வச்சிருந்தேன். ஒண்ணும் சரிப்படலையே.
வீட்டு வேலை என்ன?
என்னடா கல்லு கடையை மாட்டான்டா, கல்லு கடையை உடச்சு விட்டான்.
ஐயோ
அந்த அடுத்த வீட்டுல கண்டுபிடி சேர்த்து கிடக்காத அறுத்துக்கிட்டு வாடா அப்படின்னு சொன்னா கையை அறுத்துக்கிட்டு வந்துட்டான்.
ஐய
அட உனக்கு என் வீட்டு வேலைக்கு சரிப்படாதா? என்னடா 56 தேசத்தை ஆண்ட ஒரு கல்லுக்கடையை நமக்கு தெரியல, கண்டுபிடியா இருக்க தெரியல, போடா மயானத்துக்கு போடா.
அதானே இப்பவே போக.
உடனே வா, அவனை அனுப்பிச்சு வச்சிருக்கண்டா.
ஓஹோ, அவர அரிச்சந்திரன்
ஆமா, வருகின்ற பிரேத ஒன்றுக்கு கால் பணம் முளத்துண்டு வாய்க்கரிசி 3 தீர்வை வாங்கி கால் பணத்தை முளத்துண்டு வீரசோழன் கொடுத்து அனுப்பிச்சுதான் என்கிட்ட கொடுத்துருவேன். வாய்க்கரிசியை உனக்கு சாப்பாட்டுக்கு வச்சுக்கோ.
வீரத்தோட பஸ் ஸ்டாண்ட்லயே கொடுக்க சொல்லிட்டீங்களா?
உனக்கு கால் கேட்கிறதா ரெண்டு பேருக்கு இல்லையாடா?
என்னையா இதெல்லாம் கேட்க மாட்டியா?
என்ன சொன்னாரு? வீரசோழன் பஸ் ஸ்டாண்ட்ல கொடுக்க சொல்லிருக்காரு.
அது 5 தான் கொடுக்க சொன்னோம்.
நான் வீர சோழன் சொன்னேன்.
அப்புறம்
உன் ஊருக்கு பக்கமா என் ஊருக்கு பக்கமா வீர சோழன்? ரெண்டு பேருக்கு பக்கம் பக்கம் தான், பக்கம் தான்.
ரெண்டு பேரும் ஊருக்கு
வீரத்தோட பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துருச்சு.
ஆமா, அதனால ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
ஊருக்குள்ள பாருங்க, சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை சின்ன பிள்ளை, ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க.
ஊருக்குள்ள கேட்டு பாருங்க, உங்களுக்கு நான் செல்ல பிள்ளைங்க. ஆறு.